இப்ப மாநில உரிமைகளை பறிக்கும் நோக்கில் பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு வருகிறது. நம்ம எல்லாம் அதிகாரமற்றவர்களாக மாற்றும் ஒரு முயற்சி நடக்கிறது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை குரல் இன்று காலை தொடங்கிய இந்த கூட்டத்தின் வாயிலா நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இந்த கூட்டத்தினுடைய நகர்வை பாஜக எப்படி அணுகுது?
இல்ல, இது ஒரு ஏதோ அதிகாரமற்ற குரலாக என்று அதிசயமான இவங்களே புது புது வார்த்தைகளை கண்டுபிடிக்கக்கூடிய கட்சி திமுக. ஏன்னா ஏற்கனவே அடிப்படையே நாடகம், சினிமா என்று வளர்ந்த இயக்கம்னால இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறது முதல்ல கண்டிக்கத்தக்கது. என்ன அதிகாரம் இழந்துட்டாங்க இவங்க? அதிகாரம் இழந்ததெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில எமர்ஜென்சில 2 முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசை ஆட்சியை விட்டு விரட்டிய காங்கிரஸ் கட்சி இருக்கும்போது இவங்க இதெல்லாம் பேசியிருக்கணும். இன்னைக்கு இவங்க பேசுறது நியாயமே இல்லை. ஒரு இருட்டுல போகாத குழந்தைகளை பயமுறுத்தும், அந்த இருட்டுக்குள்ள பேய் இருக்கு, பூதம் இருக்கு அப்படிங்கிற பயமுறுத்துற மாதிரி இன்றைக்கு இவங்களுக்கு வரக்கூடிய தேர்தலுக்கான பல எதிர்ப்பு அரசியல் செய்வதற்கு, பாஜகவினுடைய எதிர்ப்பு அரசியல் செய்வதற்கு, மத்திய அரசு தமிழக மக்களை வஞ்சிக்கிறது என்று பொய்யான கருத்துக்களை பரப்புவதற்கு ஒரு ஈவெண்ட் வேணும். அந்த ஈவெண்ட்டை தான் இதை பார்க்கிறேன். இதற்கான எந்தவித அடிப்படை வேலைகளும் தொடங்கப்படாத நேரத்தில் எந்த விதத்திலும் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய எண்ணிக்கை குறையாது, அதிகரிக்கத்தான் செய்யும் என்று அமித்ஷா அவர்களே சொன்ன பிறகு கூட இதை வைத்து ஒரு அரசியல் செய்கிறார்கள். எங்கள் தலைவர் சொன்னதை போல வந்திருக்கக்கூடிய கர்நாடகா, கேரளா மாநில முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு இடையே நமக்கும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் மேகதாது அணை கட்டி தமிழகத்தை வஞ்சிப்போம், தமிழக டெல்டா விவசாயிகள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழகமும் குடிநீர் பஞ்சம் ஏற்பட வேண்டும் என்ற நிலையிலே கர்நாடகா இருந்து கொண்டிருக்கிறது. காவிரியிலே ஒழுங்காக திறந்துவிடக்கூடிய தண்ணீரை கேட்டு போராடி உச்சநீதிமன்றத்தில் வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையிலே அதற்கு பிறகுதான் தண்ணீரை திறந்து விடுவோம் என்ற நிலை கர்நாடக அரசு மேற்கொண்டு வருகிறது. கேரள அரசு அந்த முல்லை பெரியாறு அணையை உயர்த்துங்கள் என்று உச்சநீதிமன்றம் பலமுறை சொல்லியும் கூட ஏதாவது ஒரு குற்றமுறையை கண்டுபிடித்து தண்ணி லீக் ஆகிறது, சுவர் சீப்பேஜ் அடிக்கிறது, எனவே திறக்க முடியாது, ஆபத்து இருக்கிறது, உயர்த்த முடியாது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் முதலமைச்சர் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். 1962 செண்பகவல்லி அணை கட்டு தடுப்பு அணை, அது ஒரு மிகப்பெரிய அணைக்கட்டு கூட அல்ல, ஒரு மலையின் உச்சி பகுதியிலே ஒரு தடுப்பு அணை கட்டி அந்த தடுப்பு அணையில் சேருகிற தண்ணீர் தமிழகத்திற்கு திரும்பி வந்து சிவகிரிக்கு மேலே இருக்கிற பகுதியிலிருந்து சிவகாசி வரை பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பயன்படும் என்ற நிலையிலே கூட அதை சரிவர அந்த தடுப்பணையை சரி பண்ணி கொடுப்பதற்கு கூட அவர்கள் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாம் போய் சரி செய்கிறோம் என்றாலும் அனுமதி கொடுக்காத கேரள முதலமைச்சர் இங்கே வந்திருக்கிறார். முல்லை பெரியாறு அணையை உயர்த்தாத உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் அதை செயல்படுத்தாத அந்த முதலமைச்சர் வந்திருக்கிறார். அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்து இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர்களிடம் நமது தமிழக உரிமைகள் பறிபோவதை பற்றி பேசுவது மிக மிக வருத்தமான ஒன்று. இதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு காலையிலே அனைவரும் பல்லாயிரக்கணக்கான இடங்களில் வீடுகளுக்கு முன்பாக கருப்பு கொடி காட்டியிருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, கருப்பு கொடி போராட்டம் உங்களுடைய உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துறீங்க. ஆனா முதலமைச்சர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசும்போதும் சொல்றாரு, தெலங்கானா மாநிலத்துல பிரதமரே பரப்புரை செய்யும் போது காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா தென் மாநிலங்களின் தொகுதிகள் குறையும்னு பேசியிருக்கிறாரு, அவரே பேசியிருக்கிறாரு. அந்த உதாரணம் தான் எங்களுக்கு பயத்தை கொடுக்குதுன்னு. அப்ப பிரதமரும் உள்துறை அமைச்சரும் சொன்ன கருத்தின் அடிப்படையில தான் இந்த பயம் உருவாகுதா?
இல்ல, தேர்தல் நேரத்துல தேர்தல் அந்தந்த மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, காங்கிரஸ் வந்தால் ஊழல் வரும், காங்கிரஸ் வந்தால் மக்களுக்கு எதிரான செயல்கள் வரும், காங்கிரஸ் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற மாட்டார்கள் என்று பல்வேறு கருத்துக்களை அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி பேசியிருப்பாங்க. நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது, 20 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதை ஏன் பாக்குறீங்க?
ம்
கடந்த மாதம் அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர்ல பேசுனதை பாருங்க, அதை உதாரணம் எடுத்துக்குங்க.
ம் ம்.
நீங்க நினைப்பது தவறு. ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறேன், எல்லா மாநிலத்துக்கும் அதிகரிக்குமே ஒழிய குறையாது என்று ரொம்ப தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். அதை மறந்துவிடக்கூடாது.